LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு பாடமும் வாய்ப்பாடு, இலக்கணங்கள் இதையெல்லாம் நான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. இப்போ முதல்ல நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமை அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரும்பாலான சொற்றொடர்களில் எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். பெரும்பாலான சொற்றொடர்களில், சொற்றொடர்கள்னா என்னது? சென்டென்ஸ். அந்த சென்டென்ஸில் என்னென்ன இருக்கும்? மூணு இருக்கும்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன மூணு? எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை ஆகும். புரிஞ்சுதுங்களா? எழுவாயுடன், அதாவது நீங்கள் இங்கிலீஷில் சொல்வீங்க சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் படிப்போம் இல்லையா? சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் நம்ம SVO அப்படின்னு போடுவோம் கிராமரில். அந்த மாதிரி தான் இது இலக்கணத்தில் சொல்லுவாங்க, எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை. சரிங்களா? இது இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று, எழுவாய் மட்டும் தனியாக இருந்துச்சுன்னா அது இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை ஆகும். முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவர். முதல் வேற்றுமை என்னன்னு சொல்லுவாங்க? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாவை வந்தாள், பாவை வந்தாள். எடுத்த உடனே என்ன வந்திருக்கீங்க? பெயர் வந்திருக்கு. அடுத்தது வந்தாள் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? பாவை வந்தாள், இதான் வந்து முதல் வேற்றுமை அப்படின்னு உங்களுக்கு 8ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. இது மாணவர்கள் மாணவிகள் பார்த்தாலும் சரி, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிற ஒவ்வொரு பதிவுகளுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவிடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.